சேர் போட்டு உட்காந்துருந்தேன், இப்போ சென்னையில் சேர் போட்டு உட்காந்துருக்கேன், அவ்வளோதான்ப்பா, அது ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு சொல்கிறார். அவர் அதை ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாரு. இவருக்கு ரொம்ப பகிர்ந்து இருக்கும் இல்லையா? ஏன்னா அவருடைய வெற்றி படங்கள் எல்லாம் முதலாளி, டவுன் பஸ் அப்படியெல்லாம் படங்கள் எடுத்து அப்படியெல்லாம் சினிமாவில் கொண்டாடப்பட்ட ஒருத்தர் வந்து இப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப இதாகி போயிடுது. அவர் உடனே என்ன நீங்கள் சாதாரணமாக சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தவர் அப்படின்னோடனே, எப்படியெல்லாம் இருந்தவருங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, இனி எப்படி இருக்க போறாருங்கிறதான் முக்கியம். அதனால நான் மறுபடியும் வந்துடுவேன், மறுபடியும் நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த சம்பவங்கள், செய்திகள், சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், அதெல்லாம் நீ எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் மாதிரி எழுதி அல்லது ஒரு கதை மாதிரி உருவாக்கி மறுபடியும் அந்த படம் செய்யலாங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஆசை வந்துடுது. இது எதேச்சையாக வந்த சாலப்பன் அவர்கிட்ட உதவியாளராக போயிடுறாரு. டெய்லி வராரு, அவர் சொல்கிறாரு, கதை சொல்கிறாரு, எழுதுறாரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கதை மாதிரி ஒன்று ரெடியானதுக்கு பிறகு என்ன பண்ணுறாரு, மறுபடியும் படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ தெரிஞ்ச நண்பர்கள்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் சாலப்பன் மாதிரி யாராவது தெரிஞ்சவங்களாம் இருப்பாங்களே, அவங்களாம் முடிச்சு படம் பண்ணிட்டு திருப்பி இவர் போறார். திருப்பி சேலத்துக்கு போய் அங்கே ஒரு நண்பரை சந்திக்கிறதுக்காக அங்கே போகும்பொழுது ஒரு பள்ளிக்கூடத்தை கிராஸ் பண்ணி போறார். ஒரு பள்ளிக்கூடத்தை அப்படி ஒவ்வொரு கட்டடங்களாக கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போகும்பொழுது ஒரு பள்ளிக்கூடத்தை காட்டி சொல்றாரு, இந்த பள்ளிக்கூடத்தில் தெரியுதுல இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இந்த அரங்கம் இருக்கு இல்லையா, இந்த விளையாட்டு திடல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நான் தான்ப்பா அன்னைக்கு கட்டி கொடுத்தேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாரு. கூட இருக்கிற சாலப்பனுக்கு வந்து ரொம்ப, ஏன் நீங்கள் கட்டி கொடுத்ததை நம்ம ஒரு தடவை போய் பார்த்துட்டு போகலாமா அப்படின்னோடனே போகலாமே அப்படின்னு சொல்லி உள்ளே போறாரு. நிறுத்திட்டு காரை நிறுத்திட்டு உள்ளே போகும்பொழுது அந்த வாட்ச்மேன் விட மாட்டேங்கிறார். இல்லை இல்லை அதெல்லாம் யார் நீங்கள் யாரெல்லாம் வரக்கூடாதுங்க. இல்லைங்க இவர் தான் ஐயா தான் கட்டி கொடுத்தாரு, அவர் கட்டி கொடுத்தது அன்னைக்கு கட்டி கொடுத்தாருங்க, அதுக்கெல்லாம் வந்து பார்க்க முடியாது, ஏன்னா அவன் நம்பலை, அதெல்லாம் முடியாதுங்கன்ட்டார். உடனே இவர் சொல்றாரு, இவன் ஒரு நல்ல வாட்ச்மேன், இவன் என்ன கொஞ்ச நாள் எம்மோ வேணுவா வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகான், அதனால இவர் ஒன்றும் தொந்தரவு பண்ணாதுன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. மறுபடியும் வந்துடுறாரு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரு நண்பரை பார்க்க போறாரு. அந்த நண்பரை வந்து அவருக்கு அவர் சொல்றாரு, நீங்க வாழ்க்கையில் எவ்வளவோ உயரங்களை பார்த்து விட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க, மறுபடியும் நீங்க வரணுங்கிற ஆர்வம்லாம் எனக்கு முக்கியம், ஆனால் இப்படியெல்லாம் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு என்ன கிடைக்கும், நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு செல்வம் கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக வாழ்வதற்கான ஒரு வசதி ஏற்படும், அதுக்காக தானே கேட்குறீங்க, அதை நான் செஞ்சிடறேன் உங்களுக்கு, ஆனால் நீங்கள் படம் பண்ணாதீங்கன்றார். இவருக்கு இல்லை இல்லை நான் பண்றேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. இல்லை இல்லை நான் வந்து உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ கேளுங்க, படம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இவர் என்னடா இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு சோகத்தோட திருப்பி சென்னைக்கு வராரு. அப்பதான் முதல் முதல்ல தொலைக்காட்சியில இந்த படங்கள் ஒளிபரப்புனா படம் கொடுக்குற ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. ஏதாவது ஒரு படத்துக்கு வந்து அந்த படத்தை ஒளிபரப்புவாங்க, அன்னைக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போ ஏதாவது விருது விருது கொடுத்துச்சுனாக்கா அது ரொம்ப ஸ்பெஷல் அந்த படத்துக்கு. அந்த படத்துக்கு கூடுதலாக ஒரு பத்தாயிரம் ரூபாங்கிறது அன்னைக்கு யோசிச்சு பாருங்க, பெரிய பணம் அது. ஆனா என்ன பிரச்சனைனா, அந்த படத்துக்கு முதலாளி இவர் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு கடிதம் வேணும். இவர் முதலாளினே ஒரு படம் எடுத்திருக்கிறார், ஆனா அந்த படத்துக்கு இவர் தான் முதலாளியா அப்படிங்கிறத சர்டிஃபிகேட் யார் பண்ணணும், யாரோ ஒருத்தர்.